ரத்தம் சிந்தி உயிரை விலையாக கொடுத்து எங்கள் இன விடுதலைக்கு நாங்கள் போராடினோம் என்பதை உலகத்தாருக்கு உணர்த்துவதற்காகவே குருதியை கொடையாக கொடுக்க தொடங்கினோம். குருதி கொடை கொடுக்கும் தமிழர் படை என்ற ஒரு படைப்பிரிவை உருவாக்கி செய்தோம். எங்கள் பிள்ளைகள் ரத்தம் எந்த சாதி ரத்தம் எந்த சாதியில் ஓடுகிறது? எந்த மதத்தின் ரத்தம் எந்த மதத்தில் ஓடுகிறது? யாருக்கு தெரியும்? ரத்தத்திற்கு சாதி வெறி கிடையாது, சாதிக்குத்தான் ரத்த வெறி உண்டு. எங்கள் பிள்ளைகள் ஒரு முழக்கத்தை முன்வைப்பார்கள், சாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், சாதி பார்ப்பவர்களோடு பழகவே மாட்டோம்.